பிரியமானவர்களே, உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் நலமாக இருக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாளில் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்பது வழக்கம் போல இன்றைக்கு நம்ம கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் 27ஆம் சங்கீதம் 1வது வசனத்தை நாம் படிக்கலாம். எடுத்துக்கொள்வோம். கர்த்தரின் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தரின் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? தாவீது இப்படியாக சொல்லுகிறார், கர்த்தரின் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? தாவீது சொல்லுகிறார் பாருங்க, கர்த்தர் எனக்கு இரட்சிப்பா இருக்கிறார், கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருக்கிறார். உங்க வாழ்க்கையில சில இருள் இருக்கிறதா? சுத்தி நான் பார்க்குறேன்ப்பா, எங்க பார்த்தாலும் ஒரு இருளாவே இருக்குது, ஒரு நன்மையை நான் பார்க்க முடியலை, ஒரு வழியை நான் பார்க்க முடியலை. என் குடும்பத்தின் உயர்வை, என்னுடைய வாழ்க்கையின் உயர்வை, என் ஆவிக்குரிய வாழ்க்கையினுக்கு உயர்வை நான் எங்கேயும் பார்க்க முடியல, ஃபுல்லாக இருட்டாக இருக்குது, முழுசுமே இருட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு ரட்சிக்கிறவராக, உங்களை மீட்டெடுக்கிறவராக. ரட்சிப்பு என்றால் மீட்டெடுக்கிறவர், ஆமென், சேவியர். அவர் உங்களை ரட்சிக்கிறவராக உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். அவர் வெளிச்சமாக இருக்கிறார். அவர் வெளிச்சத்தை, ஒரு சூரியனை, ஒரு நீதியின் சூரியனை உங்களிடத்தில் உதிக்க பண்ணுவார். அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்கள், தாவீது சொல்லுகிறார், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தரின் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? அவர் எனக்கு பலனாயிருக்கிறார், அவர் எனக்கு வெளிச்சமாயிருக்கிறார். நான் யாருக்கு பயப்படுவேன், யாருக்கு அஞ்சுவேன் என்ற தைரியம், என்ற மனதில் இருக்கிற அந்த விசுவாசம் அவனுக்கு தாவீதுக்கு இருக்கிறது. பாருங்கள், நமக்கும் உள்ளத்தில் ஒரு வைராக்கியம் இருக்க வேண்டும், ஒரு சிந்தனை இருக்க வேண்டும். கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருக்கிறார். அசுத்தங்கள், பாவங்கள், உலகத்திற்கிற எந்த பாவக்கிரியைகளும் என்கிட்ட வர முடியாது. ஏனென்றால் பரிசுத்தர் அவர் வெளிச்சமாக என்னிடத்தில் இருக்கிறார். அதனால் நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு உள்ளத்தில் இருக்கிற ஒரு விசுவாசம். அடுத்ததாக கர்த்தர் எனக்கு பலனாயிருக்கிறார் என்ற விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்குமானால் கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். இந்த காலை நேரத்தில் அற்புதமான அந்த வார்த்தை நீங்கள் விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாயிருக்கிறார், கர்த்தர் உங்களுக்கு பலனாயிருக்கிறார். உங்கள் குடும்பத்தில் கர்த்தர் ஒரு பெரிய துவக்கத்தை கொடுக்க வல்லவராக உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். அதனால் கவலைப்படாதீங்க.
பயப்படாதீங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிதாய் அமையும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமையும். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சத்தை தரப்போகிறார். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு பலனாய் இருக்க போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமாயிருக்கிறார், கர்த்தர் என் பலனாய் இருக்கிறார் என்ற பார்வை, சிந்தனை எங்கள் இருதயங்களை ஆட்கொள்வதாக. எங்கள் மனக்கண்களை திறப்பீராக. உம்முடைய விசுவாசம் எங்களுக்குள்ளாக வரட்டும் அப்பா. விசுவாச வரம் கிரியை செய்வதாக. நீர் எங்களுக்கு பக்கபலமாக, எங்களுக்கு துணையாக, ஒரு வெளிச்சமாக, நீதியின் சூரியனாக எங்கள் பக்கத்தில் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இதனால் அற்புதமாய் நடத்தி செல்லுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.